Anamika வும் ரமேஷும் அவங்களோட குழந்தைங்களான நவ்யா, பவ்யா, ஹரிஷோட சந்தோஷமா இருந்தாங்க. ரமேஷ் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறான். Anamika வீட்டு வேலைய பாத்துக்கறா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்தான். அவன் வரும்போதே ஸ்வீட் பாக்ஸ வாங்கிட்டு வந்தான். Anamika எங்க இருக்கான்னு சத்தம் போட்டுக்கிட்டே வந்தான். என்ன ஆச்சுங்க, இவ்ளோ பரபரப்பா சத்தம் போடுறீங்க?
முதல்ல இங்க வா, ஸ்வீட் எடு, விஷயத்த சொல்றேன்.
Anamika சரின்னு சொல்லி ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டான். என்னங்க, ஏதாவது ப்ரமோஷன் வந்ததா?
ப்ரமோஷன் மட்டும் இல்ல, நம்ம சொந்த ஊருக்கே எனக்கு பெர்மனென்ட்டா போஸ்ட் கிடைச்சது. இன்னும் ரெண்டு நாள்ல ஊருக்கு போறோம். இனிமே இந்த வாடகை வீட்ல கஷ்டப்பட வேண்டாம்.
நல்ல வார்த்தை தான் சொல்லிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு Anamika சொன்னா. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்வீட்ஸ கொடுத்து பாட்டிய பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு அவங்க திரும்பவும் அவங்க சொந்த ஊரான ராமநாதபுரத்துக்கு போனாங்க. சாரதா வந்திருக்க எல்லாரையும் ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்றாங்க. ரமேஷ் நடந்த விஷயங்கள சொன்னான். சாரதா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் கடவுள வேண்டாத நாள் இல்லடாப்பா. என் புள்ளைக்கு பர்மனென்ட்டா போஸ்ட் வேணும், அதுவும் நம்ம ஊர் பக்கத்துலயே. ஆனா அந்த கடவுளுக்கு என் வேண்டுதல் நல்லாவே கேட்டிருக்கு போல இருக்கு. ஊருக்கு பக்கத்துல இல்லாம ஊர்லயே வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. பிரசாதும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்தாரு. விஷயத்த கேள்விப்பட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இப்படியே நாட்கள் போச்சு. ரமேஷ் வழக்கம் போல அவனோட வேலைக்கு போனான். குழந்தைங்கள ஸ்கூல்ல சேர்த்தாங்க. வீட்ல மாமியாரும் மருமகளும் ரிலாக்ஸ்டா வீட்டு வேலைய முடிச்சிட்டு சந்தோஷமா நாட்களை கழிச்சுக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த குடும்பம் எந்தவித பிரச்சனையும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா போய்கிட்டு இருந்தது. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் நவ்யாவும் பவ்யாவும் அழுதுட்டு இருந்தாங்க. சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க. எதுக்குமா இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க? பாட்டி அம்மா பாருங்க, எனக்கு இவ ஸ்வீட்டே தர மாட்டேங்கிறா. அப்பா வாங்கி குத்தது. இது அப்பா எனக்கு கொடுத்தது பாட்டிமா. அவளோடத சாப்பிட்டுட்டு என்னோட இதையும் இப்ப கேக்குறா. சண்டை போடாதீங்க, உங்க அப்பா வந்தா அப்புறம் கத்துவாரு அப்படின்னு எவ்ளோ சொன்னாலும் கேட்காம சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு Anamika, உங்க அப்பா கிட்ட சொல்றேன் இருங்க அப்படின்னு ரமேஷுக்கு உடனடியா ஃபோன் பண்ணா.
பசங்களா, அடிச்சுக்காதீங்க. நான் பக்கத்து ஊர்ல இருந்து அந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்தேன். மறுபடியும் உங்களுக்கு அந்த ஸ்வீட்டை வாங்கி கொடுக்கறேன்.
என்னங்க நீங்க சண்டை போடாதீங்கன்னு சொல்லுவீங்கன்னா மறுபடியும் வாங்கி தரேன்றீங்க? உங்ககிட்ட போய் சொன்னேன் பாருங்க.
இல்ல Anamika, அப்பா பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்காரு. அங்கிருந்து திரும்பி வரும்போது பஸ் எதுவுமே இல்லையாம். எனக்கு ஃபோன் பண்ணாரு. அதனால நான் அவரை கூட்டிட்டு வர்றதுக்காக பக்கத்து ஊர் வரைக்கும் போறேன்.
சீக்கிரம் போங்க, லேட் ஆயிடுச்சுன்னா பனி நிறைய பொழியும். சீக்கிரம் போய் சீக்கிரம் வாங்க.
சரி சரி, சீக்கிரமாவே வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணான். சாரதா அவங்க சொல்றத கேட்டு பசங்க கிட்ட பேசுனாங்க.
உங்களுக்கு ஏத்த மாதிரி தான் உங்க அப்பனும் இருக்கான். உங்க அண்ணனை பாருங்க, நல்லா உட்காந்து படிக்கிறான். அவன பாத்து கத்துக்கறீங்களா? நீங்க என்னடான்னா இதுக்கு அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ரமேஷ் அங்கிருந்து பக்கத்து ஊருக்கு பைக்ல போய்க்கிட்டே இருந்தான். அவனோட அப்பாவை பிக்கப் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து ஸ்வீட் கடைக்கு போனாங்க. அந்த ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனாங்க. போற வழியில பயங்கரமான பனி பொழிஞ்சுது. ரமேஷுக்கு எதிர்ல என்ன வருதுன்னு சரியாவே தெரியல. அந்த நேரத்துல ஒரு லாரி அவங்கள மோதிருச்சு. ரெண்டு பேரும் ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. இங்க இப்படி இருக்க வீட்ல அனாமிகாவும் சாரதாவும் டென்ஷன் ஆகி ரமேஷுக்கு ஃபோன் மேல ஃபோன் பண்ணாங்க. ஆனா ரமேஷோட ஃபோனும் ஸ்விட்ச்ட் ஆஃப், not ரீச்சபிள்னு வந்துகிட்டே இருந்துட்டு இருந்தது. Anamika, எனக்கு பயமா இருக்குதுடிமா. ஒரு தடவை ரிங்கு போகுது, ஒரு தடவை சுவிட்ச் ஆஃப்னு வருது. Anamika தொடர்ந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தா. அப்போ ஒரு ஆளு அந்த ஃபோன் எடுத்தாரு. அங்க இருந்த அந்த ஆளு,
ஹலோ, இந்த ஃபோன வச்சிருந்தவரு செத்துட்டாருங்க, சீக்கிரம் வாங்க.
அப்படின்னு சொன்னாரு. Anamika அதை கேட்டதுமே நெஞ்சு வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அழுதுகிட்டே ஃபோன்ல என்ன சொன்னாரோ அதை சொன்னா. அதை கேட்டுட்டு எல்லாருமே டென்ஷனோட அங்க ஓடி போனாங்க. என்னங்க, என்ன விட்டுட்டு போயிட்டீங்களா? மாமா, வீட்டுக்கு பெரியவர் நீங்க, நீங்களும் எங்களை விட்டு போயிட்டீங்களா? கடவுளே, இந்த மாதிரி கொடுமையெல்லாம் பார்க்கதான் உயிரோட இருக்கனா? என்னையும் கூட்டிட்டு போ அப்படின்னு பயங்கரமா அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்பா எந்திரிங்கப்பா, எந்திரிங்கப்பா, தாத்தா எந்திரிங்க தாத்தா அப்படின்னு குழந்தைங்களும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு ஃபுல்லா அப்படி போச்சு. மறுநாள் இறுதி சடங்கு எல்லாம் முடிஞ்சுது. மாமியாரும் மருமகளும் நடந்ததையே நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. சாரதா அனாமிகாவை ஏதாவது ஒன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. குழந்தைங்களும் ஒழுக்கமாவே வளரல. ஒரு நாள் நவ்யாவும் பவ்யாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அத பார்த்த சாரதா கோபமா, அடியே குட்டி பிசாசுங்களா, இப்ப யார அழிக்கிறதுக்கு சண்டை போடுறீங்க? இத பண்ணிதான் அந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு வர என் புள்ளைய அனுப்பி அவனை போய் சேர வச்சுட்டீங்க. இன்னும் யார கொல்றதுக்கு சண்டை போடுறீங்க அப்படின்னு வாய்க்கு வந்ததை சொல்லி திட்டினாங்க. அதை கேட்ட Anamika ரொம்பவே வருத்தப்பட்டா. அத்த, அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்த, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு கடவுள் இவ்ளோதான் விதின்னு எழுதி வச்சிருக்காரு, அதனால தான் போயிட்டாங்க. ஒரு பாவமும் அறியாத குழந்தைங்கள திட்டுறது எப்படி சரியாகும்? ஏண்டி வாய மூடிட்டு போயிடு. ஒன்ன சொல்லணும், என் வீட்ல என்னைக்கு காலடி எடுத்து வச்சியோ தரித்திரம் ஒட்டிக்கிச்சு. என்ன ஜாதகமோ ஒண்ணுது, காலடி எடுத்து வச்ச ஒரே வாரத்துல ரெண்டு உயிரை பலி ஆகிட்ட. ஏன் அத்த மறுபடியும் மறுபடியும் காயப்படுத்துறீங்க? ஏற்கனவே நொந்து போயிருக்கோம், எங்களை இன்னும் நோகடிக்காதீங்க. உங்களுக்கு நாங்க இருக்கிறது பிடிக்கலையா சொல்லுங்க, நாங்க போயிடுறோம். ஓஹோ, அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? அப்ப இப்பவே போயிடு.
அப்படின்னு அனாமிகாவையும் மூணு குழந்தைங்களையும் வெளிய தள்ளிட்டாங்க சாரதா. வெளிய ஒரே குளிரா இருந்தது. குழந்தைங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. அத்த, திடுதிப்புன்னு வெளிய போ சொன்னா குழந்தைங்க கஷ்டப்பட மாட்டாங்க? பனி எவ்ளோ பொழியுது பாருங்க. இன்னிக்கு ஒரு நைட்டு எங்கள இங்க விடுங்க. நாளைக்கு பகல்ல நாங்க எங்கேயாச்சும் போயிடுறோம். இருக்கீங்களோ போறீங்களோ உங்க இஷ்டம். இல்லனா கல்ல கட்டி ஏதாவது கிணத்துல போய் குதிங்க அப்படின்னு ஈவு இரக்கம் இல்லாம பேசிட்டு இருந்தாங்க சாரதா. அத கேட்ட Anamika மனச கல்லாக்கிக்கிட்டு குழந்தைங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போய் ஒரு மரத்தடியில உட்காந்துக்கிட்டா. அம்மா, ரொம்ப குளிருதுமா. என்ன கட்டி புடிச்சுக்கோடா ஹரீஷ், நீயும் கட்டி புடிச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லா வெளியிலயே இருந்தாங்க. பனி அளவுக்கு அதிகமா இருந்தது. அந்த குளிர் தாங்க முடியாம ஹரிஷ் இறந்துட்டான். நவ்யாவும் பவ்யாவும் குளிருது குளிருதுன்னு சொல்லி அந்த குழந்தைங்களும் அன்னைக்கே இறந்துருச்சுங்க. குழந்தைங்க தூங்குறாங்கன்னு நினைச்சா Anamika. அப்படியே விடிஞ்சுது. குழந்தைங்களுக்கு அசைவு இல்லாததுனால Anamika சந்தேகப்பட்டா. குழந்தைங்க யாரும் உயிரோட இல்லன்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. ஐயோ கடவுளே, என்ன காரியம் பண்ணிட்ட! குழந்தைங்களா எந்திரிங்கம்மா, எந்திரிங்க பசங்களா அப்படின்னு வேகமா கத்துனா அழுதா. அழுது அழுது மயக்கம் போட்டே விழுந்துட்டா. குழந்தைங்கலாம் இறந்துட்டாங்கன்னு அங்க போனவங்க சொன்னாங்க. ஆனாலும் சாரதா கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம அவங்க கிட்டயும் கடினமா நடந்துக்கிட்டாங்க. இங்க பாருங்க, நீங்க யார பத்தியோ பேசுறீங்க. இந்த தரித்திரங்கள எல்லாம் என் தலையில நான் கட்டிக்க தயாராவே இல்ல. தயவு செஞ்சு இதுங்கள பத்தி பேசிட்டு என்ட்ட வராதீங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க இருந்த எல்லாரும் அமைதியா போயிட்டாங்க. ஆனாலும் அவங்கெல்லாம் எவ்ளோ பிரச்சனையா இருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறம் கூட இப்படி பேசுறாங்களே, பாவம் Anamika இனிமே என்ன பண்ண போறாளோன்னு பேசிக்கிட்டு போனாங்க. கொஞ்ச நாள்லயே கணவனையும் குழந்தைங்களையும் இழந்த Anamika பைத்தியமா மாறிட்டா. ரோட்ல போற வரவங்கள்ட்டெல்லாம் என் குழந்தைங்கள பாத்தீங்களா, என் குழந்தைங்கள பாத்தீங்களா, என் குழந்தைங்க காணா போயிட்டாங்க, யாராவது குழந்தைங்கள பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லுங்க, அவங்களுக்கு ஒரே குளிரா இருக்கும், அவங்க குளிர் தாங்க மாட்டாங்க, தயவு செஞ்சு குழந்தைங்கள பார்த்தா சொல்லிடுங்கன்னு கேட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு அழுதுகிட்டும் இருந்தா. அத பார்த்த சிலர் மறுபடியும் சாரதா கிட்ட வந்து அனாமிகாவ பத்தியும் அனாமிகாவோட நிலைமைய பத்தியும் சொன்னாங்க. பாவம் அவள நீங்க பாத்துக்கோங்க, இல்லனா இப்படியே இறந்து போயிடுவான்னு சொன்னாங்க. செத்தா செத்து போட்டும் அவ. என் சந்தோஷம் எப்பவோ என் புள்ளையோட போயிடுச்சு. என் புருஷன் பேர பசங்க யாரும் இல்ல. அவளுக்கும் எனக்கும் இனிமே என்ன சம்பந்தம்? நான் ஏன் அவள கூப்பிட்டுக்கணும்? இன்னொரு தடவை அவ பேரை வச்சுக்கிட்டு என்கிட்ட யாரும் வராதீங்க. அங்கிருந்து போன பெண்கள் ரொம்ப வருத்தத்தோட போனாங்க. போற வழியில அவங்களுக்குள்ள அவங்க பேசிக்கிட்டே போனாங்க.
இவ்ளோ கடினமாவா இருப்பாங்க? நாள பின்ன நமக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா கூட இந்த பொம்பள இப்படிதான் நடந்துக்கும். இதுகிட்ட நம்ம சவகாசமே வச்சுக்க கூடாது அப்படின்னு கோபமா பேசிக்கிட்டு போனாங்க. இது எல்லாத்தையும் காதுல வாங்கின சாரதா, யாரு என்ன பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல அப்படின்னு இருந்தாங்க. ஒரு நாள் மாமியாரோட கண்ணுலயே Anamika பட்டான். அவள பார்த்துட்டு மாமியார் மனசுக்குள்ள, எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணாலும் இப்படி வந்து ஆட்டுது, இப்படியே எப்படிதான் வாழறாளோ என்னவோ, பைத்தியம் புடிச்சு எங்கேயாவது ரோட்ல அடிபட்டு செத்து கிடப்பான்னு நினைச்சேன், ஆயுள் கெட்டிதான் இன்னும் இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே Anamika வ ஒரு லாரி மோதிருச்சு. அவ அங்கேயே விழுந்து இறந்துட்டா. அத பார்த்த மாமியார் சந்தோஷமா, நல்ல வேலை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படி இரக்கமே இல்லாத ஒரு அத்தையால Anamika வும் குழந்தைங்களும் இறந்துட்டாங்க. அவங்க அப்படி நடந்துக்காம இருந்திருந்தா குழந்தைங்க உயிர் போயிருக்காது, Anamika நல்லா இருந்திருப்பா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பெரிய வீட்டு வாசல் லான்ல உட்காந்துக்கிட்டு பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தாரு பிரசாத். அப்ப அவரோட முப்பது வயசு பையன் ரமேஷ் பெரிய கார்ல வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்ப பிரசாத் தன்னோட கையில இருந்த வாட்ச பார்த்தாரு. அதுல நாலு மணி ஆச்சு.
நம்ம புள்ள தினமும் எங்க போய்கிட்டு இருக்கான்?
அப்படின்னு தன்னோட வீட்ல இருபது வருஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சுஜாதாவை கூப்பிட்டாரு.
சுஜாதா, சுஜாதா
அப்படின்னு கூப்பிட்டாரு. கிச்சன்ல இருந்த சுஜாதா அதை கேட்டு செவத்துல இருந்த கடிகாரத்தை பார்த்தான். ஐயையோ, மணி நாலு ஆயிடுச்சே, வேலையில ஐயாக்கு காப்பி குடுக்கறத மறந்துட்டேன் பாரு. எங்க இருந்தாலும் சரி இந்த நேரத்துல காப்பி குடிப்பாரு, இல்லன்னா ஐயா மூளை வேலை செய்யாது, நம்மளையும் வேலை செய்ய விடாது அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை எடுத்துக்கிட்டு பிரசாத் கிட்ட வந்தா. பிரசாத் டீ எடுத்துக்கிட்டு,
சுஜாதா, தினந்தோறும் புள்ள இந்த டைம்ல எங்க போறான்?
அப்படின்னு கேட்டதும் சுஜாதா பரபரப்பாகி, நீ என்ன கேட்டீங்கன்னா எனக்கு எப்படி தெரியும்?
நீ பேசுறத வச்சே தெரியுது உனக்கு ஏதோ ஒண்ணு தெரியும்னு. உன்னை நாங்க எப்பவும் வெளியாள் மாதிரியோ வேலைக்காரி மாதிரியோ பாக்கல, இந்த வீட்டு பொண்ணாதான் பாக்குறோம். புள்ள எங்க போறான்னு கொஞ்சம் சொல்றியா? அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அது ஐயா, லவ் டுடே பார்க்குக்கு போறாருயா. அதுக்கு மேல எதுவும் கேட்காதீங்க ஐயா. அங்க Anamika ன்னு ஒரு பொண்ண பாக்குறாரு. எனக்கு அவ்வளவுதான் தெரியும், அதுக்கு மேல தெரியாது. Anamika வை அன்போட நேசிக்கிறாரு. எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கா ஐயா, நான் போறேன். எனக்கு வேற எதுவும் தெரியாது. அந்த பொண்ணு கவர்மெண்ட் காலேஜ்ல டிகிரிக்கு படிக்கிறா ஐயா. இவ்ளோ மட்டும்தான் ஐயா தெரியும், வேற எதுவும் தெரியாது. என்னை எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. காஃபி குடிச்சிட்டு இருந்த பிரசாத்துக்கு சுஜாதாவை பார்த்துட்டு சிரிக்கிறதா அழறதான்னு தெரியல. ஆ, அந்த பொண்ணு ஊரு கீழப்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா போயிட்டான். அந்த ஊர் பேரை கேட்டதும் பிரசாத் டீ குடிக்காம ஆச்சரியமா பாத்துட்டு இருந்தாரு. லவ் டுடே பார்க்ல ஒரு இடத்துல Anamika வும் ரமேஷும் அன்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. மெல்ல மெல்ல இருட்டாக ஆரம்பிச்சுது. நான் கிளம்புறேன் ரமேஷ்.
இன்னைக்கு எங்க அப்பா கிட்ட நம்மள பத்தி சொல்லி சம்மதம் வாங்கலான்னு இருக்கேன்.
அப்படியா? பேசினதுக்கு அப்புறமா மாமா என்ன சொன்னார்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
சரி, நீ எப்போ நம்மள பத்தி உங்க வீட்ல பேசப் போற?
என்னால சொல்ல முடியாது ரமேஷ். மாமாவ ஒத்துக்க வச்சு அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு என் ஊருக்கு வா. உனக்கு தான் எங்க ஊர் தெரியுமே, கீழடி.
எனக்கு உன் ஊர் தெரியும். அங்க வந்ததுக்கு அப்புறம் உன் அம்மாவ நான் மீட் பண்றேன்.
சரி ரமேஷ், ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். ரமேஷ் காரை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். இருட்டுனதுக்கு அப்புறமா Anamika அவ ஊர்ல பஸ்ல இறங்குனா. வீட்டுக்கு நடந்துட்டு இருக்கும்போது வழியில காய்கறி வித்துட்டு இருக்க கமலா பார்த்தா. அம்மா Anamika அப்படின்னு கூப்பிட்டதுமே Anamika கமலாவை பார்த்து சடனா நின்னுட்டா. மனசுக்குள்ள, ஐயோ இந்த கமலா நம்மள இப்ப பாத்துட்டாளே, எனக்காக அவங்க புருஷனை விட்டு போன எங்க அத்தை சாரதா பத்தி கேட்க போறாங்க. பதில் சொல்றதுக்குள்ள ஏகப்பட்ட கேள்வி கேட்க போகுது. இப்ப எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம இன்னொரு வழிய பாத்துக்கிட்டு வேக வேகமா வீட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருந்தா. அத பார்த்த கமலா, என்னாச்சு இந்த பொண்ணுக்கு? அவளோட அத்தை சாரதா கொஞ்சம் காய்கறிய வாங்கிட்டு வான்னாங்க. வழியில Anamika வை பாத்துட்டோமே, கொஞ்சம் கொடுத்து அனுப்பலான்னு கூப்பிட்டா இவ என்ன தலை தெறிக்க என்ன பாத்துட்டு இப்படி ஓடுறா? என்னவோ இந்த பொண்ணு எப்ப எப்படி இருப்பான்னு கணிக்கவே முடியல. ஒரு சில நேரம் நல்லாதான் பேசுறா, ஒரு சில நேரம் இப்படி பாத்துட்டு ஓடுறா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தா. Anamika மங்கம்மாவோட வீடு வரைக்கும் போயிட்டு நின்னுட்டா. தன்னை யாரும் பாக்கலன்னு Anamika நினைச்சுக்கிட்டு மூச்சு விடும்போது வீட்ல இருந்து அப்பதான் மங்கம்மா வெளியில வந்தா. Anamika வை பார்த்து, Anamika வீட்டு முன்னாடி எதுக்கு இப்படி நிக்கிற? உள்ள வந்து கொஞ்சம் உட்கார்றியா அப்படின்னு சொன்ன மங்கம்மாவை பார்த்தா Anamika, என்ன இப்படி பாக்குற? உள்ள வந்து உட்காரு, தண்ணி குடுக்கறேன் குடி. எதுக்கு உட்கார சொல்ற? எதுக்கு தண்ணி குடுக்கறேன் குடின்னு சொல்றேன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா? புருஷனை விட்டுட்டு போன என் அத்தை சாரதாவை பத்தி இல்லாதது பொல்லாதது கேட்க போற. எனக்கு கோபம் வரும், உன்னை திட்டுவ, நீ போய் என் அத்தை கிட்ட சொல்லுவ, என் அத்தை என்ன திட்டும். இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லு? அதனால நான் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், உன்கிட்ட பேச கூட மாட்டேன் அப்படின்னு Anamika அங்கிருந்து வேகமா நடந்து போயிட்டா. வீட்ல சாரதா தையல் மிஷின்ல தைச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன மருமகளே, இன்னைக்கு கூட இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு? ஊருக்காரங்க கண்ணுல படாம கிடைச்சவங்க கையில சிக்காம ஜாக்கிரதையா வீடு வரைக்கும் வரணும்ல, அதான் இவ்ளோ லேட் ஆயிடுச்சு அத்த. இன்னும் இந்த ஊருக்காரங்க என் வாழ்க்கைய பத்தி உன்னை துரத்தி துரத்தி கேட்டுக்கிட்டே இருக்காங்களா? இவனுங்களுக்கு வேற வேலையே இல்ல. ஆமா அத்த, ஊர்க்காரங்க கண்ணுல நான் பட்டாலே போதும், உங்கள பத்தி உடனே கேக்குறாங்க. என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. அதான் அதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம நான் அப்படியே நழுவி ஓடி வந்துடுறேன் தெரியுமா?
எதுக்காக அப்படி தப்பிச்சு வரணுமா? அது எங்க அத்தையோட வாழ்க்கை, அவங்க இஷ்டம். என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்னு சத்தமா அவங்க கிட்ட பதில் சொல்றதானே? அப்ப யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீ இப்படி மறைஞ்சு மறைஞ்சு வந்தாதான் எப்பெல்லாம் கண்ணெதிர்ல வரியோ உன்கிட்ட கேப்பாங்க. சரி, இனிமே நீங்க சொல்ற மாதிரியே நான் பேசுறேன் அத்த. உனக்காக நான் ஒரு மாய லெஹங்கா பண்ணிருக்கேன்டிமா, போய் அத ஒரு தடவை போட்டுட்டு வந்து காட்டு. அப்புறமா போட்டு காட்டுறேன் அத்த. கொஞ்சம் பாக்குற மருமகளே, உன் கல்யாணத்துல நீ இத போட்டுக்கணும், அதுக்கு தான் கஷ்டப்பட்டு தைச்சிருக்கேன். யாராவது பார்த்தாங்கன்னா மாய லெஹங்கான்னு சொல்லணும்ல. அப்படி அதுல என்ன அத்தை இருக்கு? கொஞ்சம் போட்டுக்கிட்டு வாயேம்மா, உனக்கே தெரியும். சரிங்க அத்தை அப்படின்னு உள்ள போனா. சாரதா மிஷின் தைச்சுக்கிட்டே இருந்தாங்க. வீட்டுக்கு வந்த ரமேஷ பிரசாத் விவரங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. பிரசாத்துக்கு விஷயம் புரிஞ்சுது. புள்ளகிட்ட உண்மைய சொல்லணும்னு நினைச்சாரு.
தம்பி ரமேஷா. சொல்லுங்கப்பா. அந்த கீழடியில தான் உங்க அம்மா சாரதாவும் இருக்கா. நீ காதலிக்கிற Anamika வேற யாரும் இல்ல, அவளோட அண்ணன் பொண்ணு.
ரமேஷ் கொஞ்சம் ஷாக்கிங்கா,
நீங்க சொல்றது நிஜமா டாடி? நிஜம்தான்டா. அப்ப உங்க அம்மா அவளோட அண்ணனும் அண்ணியும் செத்தப்போ அந்த சின்ன குழந்தை Anamika வை பாத்துக்கிறதுக்கு நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தா. ஆனா அதுக்கு நான் ஒத்துக்கல. அதனால உங்க அம்மா அவங்க அண்ணனோட ஊரான கீழடியிலேயே இருந்து Anamika வை பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படின்னா என் கல்யாணத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல? அம்மா உங்க பேச்ச மீற மாட்டாங்க, நீங்க அம்மா பேச்ச மீற மாட்டீங்க. தம்பி ரமேஷா, எனக்கு இதுல பிரச்சனை இல்ல. நாளைக்கே போய் பேசுவோம்.
அப்படின்னு அப்பா சொன்னதும் ரமேஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். பிரசாத் சாரதா பத்தியே யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்போ Anamika தகதகன்னு மின்ற லெஹெங்காவை போட்டுக்கிட்டு வந்து நின்னா. அத்த, நீங்க எனக்காக தைச்ச மாய லெஹெங்கா ரொம்ப அழகா இருக்கு. இருட்டுல பாருங்களேன் எப்படி மின்னுது. ரொம்ப கிராண்டா இருக்குடி Anamika. உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சேன். உனக்கு எப்ப போடணும்னு தோணுதோ அப்ப போட்டுக்கோ. அம்மா, இதுல நான் எப்படி இருக்கேன் அத்த? பொம்மை மாதிரி இருக்கடிம்மா அப்படின்னு சாரதா சந்தோஷப்பட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. மறுநாள் காலையில சாரதா பூஜை கூடைய எடுத்துக்கிட்டு அந்த ஊர்ல இருந்த ஒரு கோவிலுக்கு வந்திருந்தாங்க. பூக்கூடைய ஐயர்கிட்ட கொடுத்தாங்க. ராசி நட்சத்திரம் சொன்னாங்க. ஐயரு அந்த பேருக்கு அர்ச்சனை பண்ணாரு. சாரதா Anamika ரெண்டு பேரும் கடவுளை கும்பிட்டாங்க. ஐயர் பூஜையெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் தேங்காய் பூ பழத்தை எல்லாம் கொண்டு வந்து அவங்களுக்கு கூடையில வச்சு கொடுத்தாரு.
அம்மா சாரதா அம்மா, உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
அப்படின்னு சொன்னதும் Anamika ஆச்சரியப்பட்டான். என்னது, இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாளா? அடடா, ஏன் அத்தை என்கிட்ட சொல்லவே இல்ல? உன்கிட்ட சொன்னா நீ அமைதியா இருப்பியா? இந்நேரம் கோலாகலம் பண்ணிருக்க மாட்ட.
கல்யாண நாள்னா அப்படிதானே அத்தை இருக்கும். அதனால தான் உன்கிட்ட சொல்லல. என் கல்யாண நாள புரிஞ்சுக்கிட்டவங்க கொஞ்சம் பேருனா, புரிஞ்சுக்காதவங்க நூறு பேர் இருக்காங்க. அவங்க பேச்செல்லாம் காதுல வாங்க என்னால முடியாது. அதான் இன்னைக்கு எனக்கு திருமண நாள்னு சொல்லவே இல்ல. சரிங்க அத்த, நான் கூட யாருக்கும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சாரதாவும் Anamika வும் பேசிட்டு கோயில்ல இருந்து வெளியே வந்தாங்க. வீட்டு முன்னாடி பெரிய கார் நின்னுட்டு இருந்தது. Anamika அந்த காரை பார்த்து மனசுக்குள்ள, ஐயோ ரமேஷ் மாமாவை கூட்டிட்டு வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது வீட்டு வாசல்ல ரமேஷும் பிரசாதும் உட்கார்ந்திருந்தாங்க. சாரதா பிரசாத பார்த்ததும் சந்தோஷப்பட்டு கிட்ட நடந்து வந்தாங்க. பிரசாத் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு எழுந்து நின்னாரு. அன்பா,
சாரதா.
என்னங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் அன்பா பார்த்து கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. தன்னோட கல்யாணம் மூலமா அப்பா அம்மா சேர்ந்துட்டாங்கன்னு ரமேஷ் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டான். என்ன நடக்குது ரமேஷ் அப்படின்னு கேட்டதும் ரமேஷ் நடந்த எல்லாத்தையும் சொன்னான். அதை கேட்டு Anamika வும் சந்தோஷப்பட்டான். சாரதாவும் பிரசாதும் சேர்ந்ததுக்கு Anamika வுக்கும் ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறமா Anamika வுக்கும் ரமேஷுக்கும் ஒரு நல்ல நாளா பார்த்து எல்லார் முன்னாடியும் திருமணம் பண்ணாங்க. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.